ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் எதிர்ச்சொல். உரைநடையில் இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் முழுவதையும் தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அழியும் அழியாது, பெரிய சிறிய, குறைய நிறைய, மகிழ்ச்சி கவலை, சரி தவறு, போற்றுதல் தூற்றுதல், குறையாத நிறையாத, புதுமை பழைமை, உயர்ந்த தாழ்ந்த, உள்ளீடு வெளியீடு, எளிது அரிது, கவனம் கவனமின்மை, இணைந்து பிரிந்து, உள்ளரங்கம் வெளியரங்கம், அண்மைக்காலம் சேமைக்காலம், ஏற்றம் இரக்கம், பெருமை சிறுமை. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இது எல்லாமே பொதுவான எதிர்ச்சொற்கள் தான். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாமில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.